உடற்பயிற்சி பண்ணா கை கால் வலி எல்லாம் இல்லாம ஆரோக்கியமா இருக்கலான்ட்டு உடற்பயிற்சி ஆரம்பிச்சா இந்த உடற்பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் வர வலி இருக்கே, அந்த வலியால 2 நாள் நான் வந்து எந்த வேலையும் பார்க்க முடியாம படுக்கையிலே இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாயிடுது. இல்ல எனக்கு உடற்பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த வலியை நினைச்சா உடற்பயிற்சி பண்றதுக்கே பயமா இருக்கு அப்படின்னு நீங்க இந்த உடற்பயிற்சியால் ஏற்பட்ட வலியால கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, நம்ம உடற்பயிற்சி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஏன் நமக்கு அடுத்த நாள்ல வலி வருது, இந்த உடற்பயிற்சியினால வலியே வராம எப்படி நம்ம ஹாப்பியா உடற்பயிற்சி பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோல டீட்டெயிலா சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடற்பயிற்சின்னு இல்லைங்க, எந்த ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி நீங்க திடீர்னு பண்றீங்க அப்படின்னா உங்க உடம்பு அதை ஏத்துக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வாக்கிங் போலான்னு ஸ்டார்ட் பண்ண சார், முதல் நாள் பரவாயில்ல, அடுத்த நாள் கொஞ்சம் வலி இருந்தது, அதுக்கு அடுத்த நாள் பயங்கரமா கால்லாம் வலிச்சது, நான் வாக்கிங் போறதே விட்டுட்டேன். ஜிம்முக்கு போனேன், ஒரு 2 நாள் எக்ஸசைஸ் பண்ண முடிஞ்சு மூணாவது நாள் பயங்கரமா கை கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் ஜிம்முக்கு போறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய வலியால எக்ஸசைஸே பண்ண வேண்டாம், நம்ம வலி இல்லாமல் நிம்மதியா இருக்க இப்படியே இருந்துரும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி நம்ம டெய்லியும் உடற்பயிற்சி பண்றதுனால இந்த வலிகள் இருக்கு இல்லைங்களா, இது எப்போ வரும் அப்படின்னா நம்ம உடற்பயிற்சி பண்ணி 12 மணி நேரத்துல இருந்து 24 மணி நேரம் வரைக்கும் இந்த மாதிரியான வலி வந்து டெவலப் ஆயிட்டே வரும். 24 மணி நேரத்துல இருந்து 72 மணி நேரம், அதாவது ஒரு நாள்ல இருந்து 3 நாளுக்குள்ள இந்த வலி வந்து பீக்குக்கு போகும். அதாவது புதுசா உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா முதல் 3 நாள் வலி சிவியரா இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா டோம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது delayed onset of muscle soreness, DOMS. So இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க தசைகள் வந்து நீங்க பண்ற உடற்பயிற்சினால மைக்ரோ டேர்ஸ் ஆகும். ஸோ லேசாக கிழிஞ்சு அது திருப்ப ஹீல் ஆகும்போது தான் நமக்கு புது மசில், ஸ்ட்ராங்கான மசில் கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் டைம்ல மசில் வந்து ஒரு விதமா இந்த ஒரு சோர்னஸை ஃபீல் பண்ணும். அதாவது மசில் டயர்டா இருக்கும் இல்லைங்களா அடிபட்டதுனால. ஸோ அது ஹீலிங் ப்ராசஸ் நடக்கும்போது ஒரு விதமான வலி நமக்கு ஏற்படும். ஸோ இதை தான் வந்து டோம்ஸ் அப்படின்னு சொல்றோம். இது 24 மணி நேரத்துல இருந்து 72 மணி நேரம் வரைக்கும் பீக்குக்கு போகும். இந்த வலி அதிகமாயிட்டு ஆட்டோமேட்டிக்கா 4வது நாள் குறைஞ்சிரும். ஸோ நீங்க இந்த வலியால தான் உடற்பயிற்சி பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து உங்களோட உடற்பயிற்சி பயணத்தை ஆரம்பிங்க. நம்ம எப்படி இந்த வலி இல்லாம எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு ஒரு 5 விஷயம் நம்ம வந்து முக்கியமா கடைபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி என்ன, உங்களால எந்த அளவுக்கு அதிகப்படியான உடற்பயிற்சி பண்ண முடியும். இப்போ குறிப்பா உங்களால ஒரு 10 கிலோ தூக்க முடியும் அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ உங்களால 10 கிலோ அதிகபட்சமா தூக்க முடியுது அப்படின்னா நீங்க ட்ரைனிங் பண்ண வேண்டிய லெவல் வந்து 6 கிலோக்கு கம்மியான அளவு மட்டும்தான் நீங்க அதிகபட்சமா தூக்க முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி வெயிட் தூக்குறதுன்னு இல்லாம எந்த ஒரு உடற்பயிற்சிக்குமே உங்களோட 100% இருந்து 60% அளவு இல்ல 50% அளவுக்குள்ள நீங்க எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி டோம்ஸ் வர அளவுக்கு உங்க மசில்ஸ் வந்து சோறாகாது. ஸோ இந்த வலியும் உங்களுக்கு அதிகமா வராம நீங்க தவிர்க்க முடியும். அதுக்கடுத்த விஷயம், டெய்லியுமே ஃபர்ஸ்ட் நீங்க Warm-up பண்ணணும். Warm-up அப்படின்றது திடீர்னு உங்களை ஒரு தூக்கத்துல இருந்து எழுப்பி இந்த மாலுக்கு போயிட்டு நீங்க வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் எழுந்திருப்பீங்க, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்க, நல்ல ட்ரெஸ் எடுத்து போடுவீங்க. இந்த மாதிரி உங்களை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் அந்த இடத்துக்கு போவீங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தான் உடற்பயிற்சிக்கு முன்னாடியும் உங்க தசைகளை ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம பண்ண போறோம், இந்தந்த தசைகளை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணி அந்த எக்ஸசைஸ் பண்றதுக்கு தயார்படுத்தணும். இதை தான் நம்ம வந்து Warm-up அப்படின்னு சொல்லுவோம். Warm-up எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவை பாருங்க. ஸோ இந்த வீடியோல Warm-up எப்படி பண்ணணும், எப்படி ஆரம்பிச்சு எப்படி நம்ம தலையில இருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தசைகளையும் ஆக்டிவேட் பண்ணி Warm-up பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த விஷயம் ஸ்ட்ரெச்சஸ். நம்மளோட ஒவ்வொரு தசைகளையும் நம்ம ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த தசைகள் நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஸோ ஃபிளெக்சிபிலிட்டி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த உடற்பயிற்சியின் போது தசை பிடிப்புகள், தசைகள் வந்து தேவையில்லாம வந்து ஸ்ட்ரெயின் ஆகுறது, இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியும். இதுக்கு நீங்க ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். ஸோ எப்படி உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணணும்னு தெரியாது அப்படின்னா அதுக்கு இந்த வீடியோவை பாருங்க. இதுல நான் தலையில இருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தசைகளையும் எப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்து கத்துக்கோங்க. அதுக்கடுத்த விஷயம், உடற்பயிற்சி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூல் டவுன் பண்ணணும். கூல் டவுன்னா ஒன்றும் இல்லைங்க, அழகா கை காலெல்லாம் நல்லா லூஸ் பண்ணிட்டு அங்கேயே ஒரு 2 நிமிஷம் காலை நீட்டி படுத்து சாவாசன போஸ்ட்ல கூட நீங்க படுத்துக்கலாம். படுத்துட்டு உங்க மூச்சை ஆசுவாசப்படுத்தி உங்க தசைகள்ல இருக்கக்கூடிய டென்ஷனை நம்ம குறைக்கிறது தான் கூல் டவுன். கூல் டவுன் பண்றது எப்படின்னு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி தினமும் ஒரே தசைக்கே நம்ம வந்து திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணாம அதை வந்து பிரிச்சுக்கலாம். ஒரு நாள் மேல் உடலுக்கு பண்ணுங்க, ஒரு நாள் கீழ் உடலுக்கு பண்ணுங்க. அதாவது ஒரு நாள் கைக்கு, ஷோல்டருக்கு, பேக்குக்கெல்லாம் பண்ணுங்க, ஒரு நாள் காலுக்கு மொத்தமா எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வேற வேற தசைகளை நீங்க வந்து வெவ்வேறு விதமான பயிற்சியை நீங்க பண்ணீங்க அப்படின்னா இந்த வலி பெரிய அளவுக்கு வராம நம்ம தவிர்க்க முடியும். கடைசியா என்னதான் நம்ம எல்லா முயற்சியும் பண்ணாலும் ஒரு சிலருக்கு உடல் வலி வரும். அந்த உடல் வலி கண்டிப்பா உங்களுக்கு 72 ஹவர்ஸ்க்குள்ள போயிடும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அப்படியே அதை போக வைக்க முடியலன்னா கொஞ்சம் ஹாட் பேக், சுடுதண்ணி ஒத்தரம் உங்களுக்கு வலிக்கிற தசைகள் மேலே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மசில் சீக்கிரமா ரிலாக்ஸ் ஆகும். இல்லை ஜாயிண்ட்ல ஏதாவது வலிக்குது அப்படின்னா ஐஸ் பேக் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஐஸ் ஒத்தரம், சுடுதண்ணி ஒத்தரம்னு கொடுத்து உங்களோட தசைகளையும் ஜாயிண்ட்டையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ரெஸ்ட் கொடுத்துட்டு திரும்ப பயிற்சியை குறைஞ்ச அளவு, ஏற்கனவே எந்த அளவு பண்ணி உங்களுக்கு வலி வந்ததோ அதை விட குறைஞ்ச அளவு ஆரம்பிங்க. ஒவ்வொரு 3 வாரத்துக்கு ஒரு முறையும், இல்லை நீங்க ரொம்ப கம்மியான அளவுல இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறை நீங்க பண்ற அளவுல இருந்து 10% உடற்பயிற்சியை அதிகப்படுத்துங்க. பாடியை வந்து உடற்பயிற்சிக்கு அடாப்ட் பண்ண வைக்கணும். அது வந்து அதை ஏத்துக்கிட்டு அதை ஒத்துழைக்கிற அளவுக்கு உங்க உடம்பு தயாராகிற வரைக்கும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் உடற்பயிற்சி அளவை ஏற்றணும். ஸோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோல ஏன் நமக்கு உடற்பயிற்சி பண்ணா வலி வருது, அந்த வலி இல்லாம எப்படி நம்ம பயிற்சியை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நீங்க பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம உடல் வலியால உடற்பயிற்சி செய்ய போகாம இருக்க நிறைய பேருக்கு உதவும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்கும் பகிர்ந்து எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.